கடன் தொல்லை, எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபட பைரவரை தேய்பிறை அஷ்டமி தோறும் வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை தரும். சிவாலயங்கள் அனைத்திலும் காலபைரவருக்கு இடம் உண்டு. சிவபெருமானுக்கு 64 வடிவங்கள் இருப்பதாகவும் அதன் முதன்மையான வடிவம் இந்த பைரவர் என்றும் சொல்வார்கள். சிவாலயத்திற்கு சென்று தரிசனம் செய்பவர்கள் அனைத்து தெய்வங்களை வழிபட்ட பின்னர் இறுதியாக கால பைரவரை வணங்காமல் அந்த ஆலய தரிசனம் முழுமை பெறாது. இவரை வழிபடுவதற்கு உகந்த தினமாக தேய்பிறை அஷ்டமி தினம் சொல்லப்படுகிறது. இந்த நாளில் இவரை வழிபாடு செய்தால் எதிரிகள் மீதான பயம் விலகுவதோடு மன தைரியம் உண்டாகும் என்கிறார்கள். காசிமா நகரில் காவல் தெய்வமாகவும் காக்கும் கடவுளாகவும் காலபைரவர் திகழ்கிறார். காசியில் பைரவருக்கு வழிபாடுகள் முடிந்த பிறகுதான் காசி விஸ்வநாதருக்கு வழிபாடு நடைபெறும். காசி யாத்திரை செல்பவர்கள் கங்கையில் நீராடி வழிபட்டு இறுதியாக கால பைரவரையும் வழிபட்டால்தான் காசி யாத்திரை செய்ததன் முழு பலனும் கிடைக்கும். எல்லாவற்றிற்கும் மேலாக சிவபெருமானைப் போலவே பைரவமூர்த்திக்கு 64 திருவடிகள் உண்டு. கால பைரவர் 8 திசைகளையும் காக்கும் பொருட்டு அஷ்ட பைரவர்களாகவும் 64 பைரவர்களாகவும் விளங்குவதாக நம்பப்படுகிறது. பைரவரின் 8 வடிவங்கள் அசிதாங்க பைரவர், ருரு பைரவர், சண்ட பைரவர், குரோதன பைரவர், உன்மத்த பைரவர், கபால பைரவர், பீஷண பைரவர், சம்ஹார பைரவர் என்பதாகும். சிறு வெள்ளை துணியில் மிளகை வைத்து அதை சிறிய முடிச்சாக கட்டி அதை அகல் விளக்கில் வைத்து நல்லெண்ணெயிட்டு பைரவர் முன்பாக தீபம் ஏற்றினால் எல்லா வளமும் பெருகும். தேங்காய் மூடியில் நெய் நிரப்பி தீபம் ஏற்றியும் வழிபடலாம். அதேபோல பூசணிக்காயை மத்தியில் இரண்டாக பிளந்து அதனுள் எண்ணெய் அல்லது நெய் நிரப்பி தீபமேற்றியும் வழிபாடு செய்யலாம். பைரவருக்கு பிடித்தமானது சந்தன காப்பு, வாசனை திரவியங்களாலான புனுகு, அரகஜா, ஜவ்வாது, கஸ்தூரி, கோரோசனை, குங்குமப்பூ, பச்சை கற்பூரம் போன்றவற்றை சந்தனத்துடன் சேர்த்து தயார் செய்வார்கள். இந்த சந்தன காப்பை பைரவருக்கு சாத்தி வழிபட்டு வந்தால் தேவர்கள் ஆண்டு கணக்கில் 1 கோடி ஆண்டு பைரவ லோகத்தில் வாழ்ந்ததற்கு சமமாக இன்புற்று வாழ்வர் என்று சிவபுராணம் கூறுகிறது. பால், தேன், பன்னீர் அபிஷேகமும் மிக விசேஷம். பைரவருக்கு சர்க்கரை பொங்கல், தயிர் சாதம், தேன், செவ்வாழை, வெள்ள பாயசம், அவல் பாயசம், நெய்யில் போட்டு எடுக்கப்பட்ட உளுந்து வடை, சம்பா அரிசி சாதம், பால் மற்றும் பழ வகைகள் வைத்து வழிபாடு செய்வது மிகவும் உத்தமம். பைரவருக்கு தாமரை பூமாலை, வில்வமாலை, தும்பை பூமாலை, சந்தன மாலை அணிவித்து வழிபாடு செய்வது உத்தமம்.